அனைவருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். சோ நேத்துல இருந்தே ஆயுத பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்குற வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பழங்கள், அப்புறம் பூஜைக்கு தேவையான சாமான் இதெல்லாம் வாங்குறதெல்லாம் நேத்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சோ அதுல இருந்தே இந்த வீடியோ கண்டினியூ ஆகுது. அதோட சமையல் வீடியோவும் கண்டினியூ ஆக போகுது. இந்த பொருட்கள்லாம் வந்து நான் நேத்தே வந்து சாமி கும்பிட்றதுக்காக நான் வந்து வாங்கிட்டேன். ஸோ மூணு மாதுளம் பழம் வாங்கினேன். அதுக்கப்புறம் ஒரு நாலு சாத்துக்குடி பழம் வாங்கினேன். அதுக்கப்புறம் கொய்யா பழம், அப்புறம் வாழைப்பழமா கிடைக்கல எனக்கு, இந்த மாதிரி காயா தான் கிடைச்சது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அப்பதான் நிறமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் தூள் சாம்பிராணி, நாளைக்கு வந்து சாம்பார் வைக்கலாம் அப்படின்றதுக்காக ஆஹ் முருங்கைக்காய் வந்து வாங்கிக்கிட்டேன். அதுக்கு வந்து மேட்ச் வந்து நல்லாவே மேட்ச் ஆகும். ஆஹ் மாங்காய் நல்லா மேட்ச் ஆகும். அந்த சாம்பார் போட்டு பண்ணோம் அப்படின்னா முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு கடைசியா வந்து மாங்காய் போட்டு செஞ்சோம் அப்படின்னா சாம்பார் செம்ம டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் ஏதாவது பூஜைனாவே நமக்கு வந்து வெத்தலை பாக்கு தேவைப்படும். ஸோ அதனால வாங்கிக்கிட்டேன். பால் வந்து பாயாசம் பண்ணலாம் அப்படின்றதுனால வாங்கியிருக்கேன். ஸோ இந்த பொருட்கள் தான் வந்து நம்ம பூஜைக்காக வந்து வாங்கினது. இப்போ இதெல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இதோட விலையெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நேத்தே இதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுனால நமக்கு நாளைக்கு நேரா வந்து சாமி கும்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுனால, சாமி கும்பிட்றதுக்கு நல்லா வசதியா இருக்கும் அப்படின்றதுனால நான் எல்லாம் வந்து நேத்தே வந்து வாங்கி வச்சுட்டேன். ஸோ அரேஞ்ச் பண்ணி பாக்ஸ்லயும் எடுத்து வச்சுட்டேன். அதோட சேர்த்து பொரிக்கலையும் சேர்த்து வாங்கியிருந்தோம். இப்போ இந்த பேக்கிங் வந்து புதுசா இருந்தது. பொரிக்கலையோட சேர்ந்தே வந்து அவல், அதுக்கப்புறம் வந்து பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை இதெல்லாம் சேர்த்தே வந்து பேக் பண்ணி வச்சிருந்தாங்க. இன்னும் இதோட சேர்த்து இலை, அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒண்ணு வாங்க மறந்துட்டேன். ஆஹ் தோரணம் கட்டுறதுக்கு அதோட மாவிலை கிடைச்சாலும் வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு கம்ப்ளீட்டா பூஜைக்கான ஜாமான்லாம் எனக்கு கிடைச்சிடும். அம்மா வந்து தேவைப்படுறது வந்து பூஜைக்கான பூக்கள். இது இப்போதைக்கு நான் வாங்கியிருக்கேன். அது வந்து தெரிஞ்சவங்க, அதனால அவங்கள்ட்ட வாங்கியிருக்கேன். கொஞ்சம் நேரமாவே கொடுப்பாங்க அப்படின்றதுனால. ஸோ இதை வந்து நான் வந்து மாலையான வேற கட்டணும். எனக்கு வந்து ரெண்டே ரெண்டு சைக்கிள் தான் இருக்கு. அதர் வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான பூக்கள் நான் வந்து பயன்படுத்திக்குவேன். தேவைப்பட்டா இன்னும் வாங்கணும் பூக்கள் வேற. சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சாம்பார் தான் பண்ண போறேன். அதுக்கான காய்கறிகள் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. முருங்கைக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, அப்புறம் கடைசியா வந்து மாங்காய் போட்டுக்கலான்னு இருக்கேன். அப்புறம் கேரட் பீன்ஸும் ஒரே ஒரு கத்திரிக்காய். ஏன்னா நிறைய வெஜிடபிள்ஸ் போடுறதுனால போதும் அப்படின்னு இருக்கேன். அந்த காய்கறியோட சேர்த்து கடைசியா வந்து கொஞ்சம் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, பெரிய பீன்ஸ்ன்னு சொல்ற அந்த இதையும் கொஞ்சம் ஊற வச்சேன். ஏன்னா இப்பதான் இந்த டைம்ல தான் வந்து கொஞ்சம் பசங்களுக்கும் இதை வந்து எடுத்துக்கலாம். அதனாலதான் நான் வந்து இதை ஊற வச்சிருக்கேன். வேணும்னா கொஞ்சம் அதிகமா தான் காய்கள் காய்கள் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அது இல்லாம நேத்து நேத்து நைட்டு ஊற வச்ச சுண்டலும் இருக்கு. அதையும் நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்க போறோம். சோ இன்னைக்கு வந்து சாம்பார், சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள் பாருங்க. சோ இத சாம்பாருக்கு தேவையான காய்கறிகள். அதுக்கப்புறம் சுண்டல் வந்து வேக வச்சுக்க போறேன். அதோட சேர்த்து வடை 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 பாயசம் அண்ட் சாப்பாடு, சாம்பார், ரசம் இதெல்லாம் இருக்கு. அடுத்தடுத்து இனிமேதான் செய்ய போறேன். செஞ்சுட்டு நான் உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா காமிக்கிறேன்.
நம்மளோட முதல் குக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இவங்க என்ன இவங்க வீட்டுல சமைக்கிறாங்க, நம்மளோட நம்மளோட அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு யாரும் நினைச்சுக்க வேண்டாம். ஆஹ் எப்பயுமே வந்து நான் நான் அப்படின்னு சொல்றது நல்லது இல்ல இல்ல. அது இல்லாம அது வரவும் மாட்டேங்குது எனக்கு. நான் இப்ப சமைக்க போறேன் அப்படின்றது வர மாட்டேங்குது. அதனாலதான் நான் அந்த மாதிரி ப்ளூரல்லி எனக்கு வருது. இப்போ வந்து குக்கர்ல வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்ப இருக்கக்கூடிய காய்கறிகள் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு வெங்காயம் தக்காளி காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அதையும் வந்து இன்னொரு அடுப்புல வந்து நான் வந்து வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். சோ that அந்த பருப்பு வெந்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி காயும் வந்து வெந்துரும். அதுக்கப்புறம் உடனே நம்ம வந்து பருப்பை வந்து ஊத்திட்டு சாம்பார் வேலையை சீக்கிரமா முடிச்சிடலாம். வேலை போயிட்டு இருக்கு. இப்ப அடுத்த குக்கர் வச்சுட்டா இந்த குக்கர்ல வந்து சுண்டல் வேக வச்சிருக்கேன். அதே சமயம் சாம்பார் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்ன பாத்தீங்களா. சோ சாம்பார்ல காய் இப்ப நெக்ஸ்ட் போட போற வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டேன், பூண்டும் போட்டிருக்கேன். இப்போ வந்து காயை வந்து குட்டி குட்டியா நறுக்கி வச்சுட்டேன். ஸோ இவ்வளவுதான் பார்க்கும்போது பெருசா நிறைய தெரிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ வந்து இவ்வளவு காய்கறிகள் தான். அண்ட் ஒரே ஒரு கத்திரிக்காய் தான். ஸோ அது வந்து இந்த காயெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அப்படியே டேரக்டா அதை கட் பண்ணி போட்டுக்க போறேன். அதுக்கப்புறம் கடைசியா வந்து மாங்காவும் சேர்த்துக்க போறோம். பாருங்க, காயில வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டேன். இப்போ வேக வச்சுக்க போறோம். இப்போ வந்து கத்திரிக்காயும் கட் பண்ணி போட்டேன். அண்ட் சாம்பார்லாம் கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து மாங்காய் வந்து போட போறோம். காய்கறியோட போட போறதுல கடைசியா கொதிக்கும் போது. இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், அதனால நல்லாவே ரெட் கலர்ல இருக்கு. இப்ப சாம்பார் நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்க மாங்காயை வந்து இதுல சேர்த்துக்கிறேன். இப்போ இதை இதுக்கு போட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து சிம்ல வச்சோம் அப்படின்னா இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல நல்லா வந்து வெந்துடும். இப்போ சிம்ல வச்சிடுறேன் நான். இப்போதைக்கு சுண்டல், அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், இது மூணுமே இப்போ நான் வந்து பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து பாயாசம், வடை, அதுக்கப்புறம் சாப்பாடு வைக்கணும்.
விளக்குக்கு அதுக்கப்புறம் சாமி படத்துக்கு இதுக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வாசலுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டேன்.
எங்ககிட்ட இருக்கிறது சைக்கிள் தான். ஸோ இது என்னோட பெரிய பையனோட சைக்கிள். அதுவே வேணாம் வேணாம்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தான். நான் தான் போஸ்ட் பண்ணிட்டே எல்லாம் வைக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அண்ட் இது என்னோட சின்ன பையனோட சைக்கிள். நேற்று பெண்டிங்ல இருந்த நம்மளுடைய தோரணம், அதுக்கப்புறம் வாழை இலை, அதுக்கப்புறம் மாவிலை அதுவும் கிடச்சிச்சு. ஸோ இதுதான் அட் லாஸ்ட்டாக வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இதையும் எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மாவிலை ரெடி பண்ணிட்டேன். இந்த பாருங்க, இதுல வந்து மஞ்சள் குங்குமம் வச்சோடனே அப்படியே ஆப்போசிட்டா செம்ம அழகா இருக்கு. எப்பயுமே வந்து மஞ்சள் குங்குமம் வச்சோம்னா அதோட அழகே தனி. பூஜைக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் விளக்கேத்திட்டு சாமி கும்பிட போறேன். இந்த டேபிள்ல ஃப்ரூட்ஸு இலையெல்லாம் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு இலை போட்டதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு சுண்டல் இதெல்லாம் வைக்கலாம்னு சொல்லிட்டு கோலம் போட்டு வச்சிருக்கேன் இந்த டேபிள் மேல. இது வீட்டுக்கு முன்னாடி ஒரு சிம்பிளா ஒரு கோலம் போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த பூ அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு அப்புறம் தோரணம், அப்புறம் மாவிலை இதெல்லாமும் கட்டி வச்சுட்டு சாமிக்கு வந்து பூ வச்சாச்சு.
ஃபர்ஸ்ட் விஷயமா காலையில வந்து சமையல் பண்ண வீடியோஸ்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து காமிச்சேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போறோம். என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கேன்னு ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமா காமிச்சிருந்தேன். சோ இப்போ சாமி கும்பிடுற கண்டிஷனுக்கு வந்து வந்துட்டோம். சாமி கும்பிடுற இடத்துக்கு வந்து வந்துட்டோம். சோ என்னென்ன நான் படையலுக்கு வந்து வச்சிருக்கேன் அப்படின்றத பாருங்க. ஆஹ் சோ டேபிள் போட்டிருக்கேன். சோ பழம் எல்லாம் ஆஸ் யூஷுவல் எல்லார் வீட்லயும் வைக்கிற மாதிரி தான் வந்து வச்சிருக்கேன். சோ பழங்கள், சுண்டல், அதுக்கப்புறம் பொரி, வடை இதெல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் பாயசமும் பண்ணேன், அதுவும் வச்சிருக்கேன். நல்லபடியா ஆயுத பூஜையை நல்லபடியா கும்பிட்டு முடிச்சாச்சு. தம்பிங்களுக்கு சைக்கிள் மட்டும் தான் எங்கள்கிட்ட இருக்கு, ஏற்கனவே சொன்னேன் நான். ஸோ சைக்கிளுக்கும் வந்து தம்பிங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு கொடுத்துட்டு அவனுங்களும் டான்ஸ் கிளாஸ் வந்து கிளம்பிட்டானுங்க. நானும் நல்லபடியா வந்து திருப்தியா என்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து கடவுளுக்கு நல்லபடியா வச்சு வந்து சாமி கும்பிட்டுட்டேன். ஸோ ஆஸ் யூஷுவல் எல்லா வீடியோஸும் நான் சொல்ற மாதிரி தான், நம்மள்ட்ட என்ன இருக்கு இல்லை அப்படின்றத மீறி நம்ம முழுமையா வந்து சாமியை வந்து கடவுளை வந்து வேண்டி கும்பிடணும். இதுதான் நான் எல்லா டைம்லுமே நான் வந்து செய்வேன். முழு திருப்தியா வந்து இந்த பூஜை வந்து நமக்கு வந்து அமைஞ்சது. அண்ட் எல்லாருக்கும் வந்து ஒன் செகண்ட் வந்து நான் எல்லாருக்கும் ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். அண்ட் நாளைக்கு சரஸ்வதி பூஜை, அதையும் நல்லபடியா வந்து எல்லாரும் கும்பிடுங்க. அண்ட் எல்லாருக்கும் வந்து விஷஸ் வந்து நான் வந்து சொல்லிக்கிறேன். அண்ட் thanks for வாட்சிங்.
அதெல்லாம் எடிட் பண்ணி எது வேணுமா? எல்லாம் எடுத்து வைக்கிறேன். எது வேணுமோ.